Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, K S B website அதை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் K S B அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் இந்த விஷயத்தை பகிருங்க. அப்போ தான் உங்களுக்கு இது என்ன அப்படின்னு சொல்லி தெரியும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ், அதாவது சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம கேந்திரிய சைனிக் போர்டு மூலமாக நம்ம பதிகிறது இருந்தது. அந்த வெப்சைட் வந்து இப்போ மெயின்டெனன்ஸில் இருக்குது. இது அவங்களே அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. அதனால் சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ் பன்னெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க சர்வர் மெயின்டெனன்ஸ் சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால இந்த டியூரேஷனில் யாருமே இந்த வெப்சைட்டில் பதிய முடியாது. அதனால் யாராவது பதியணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னீங்கன்னா இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமேலு நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பதிஞ்சுக்கோங்க. இந்த வெப்சைட்டில் சிஏ மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய வெல்ஃபேர் விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் ஃபுல்லாக வெப்சைட்டில் இருக்கும். ஆனால் சிஏங்கிற அந்த ஆப்ஷனை மட்டும் அவங்க எடுத்திருக்காங்க இப்போதைக்கு. என்னன்னு கேட்டால் அவங்க வந்து சாஃப்ட்வேர் மெயின்டெனன்ஸ், சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அந்த லெட்டர், அஃபிஷியல் லெட்டர் நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் எல்லா எக்ஸர்வீஸ் மேனும் கவலைப்படாதீங்க. இதுக்கான டேட் எக்ஸ்டென்ஷன் கண்டிப்பாக அவங்க பண்ணுவாங்க. ஆல்ரெடி ஒரு பத்து பதினஞ்சு நாள் இதே மாதிரி சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க அஃபிஷியலாகவே எங்களுக்கு ஒரு மாதம் டைம் வேணும் இந்த சாஃப்ட்வேர் ஃபுல்லாக சரி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாகவே லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் பன்னெண்டு ஜூன்லேருந்து இந்த ஆப்ஷன் எடுத்துருவாங்க கேஎஸ்பியில் சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ்க்கு. திரும்ப இருபத்தி ஒன்று ஜூலைக்கு தான் நாங்கள் திரும்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கேஎஸ்பியிலேருந்து அஃபிஷியலாகவே அவங்க லெட்டர் கொடுத்துட்டாங்க. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் வாங்கிடுங்க டாக்குமெண்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு டுவெல்த்து படிக்கிற குழந்தைங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் காலேஜ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை ஒரு பிடிஎஃபாவோ இல்லை சாஃப்ட் காப்பியோவோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் மற்றதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இது தேவைப்படும். வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றின டவுட் இருந்துச்சு, ஏதாவது இதை பற்றி நீங்கள் கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்க, இல்லை உங்களுக்கு கேஎஸ்பி பதியணும்னு எப்படி செய்யணும்னு தெரில அப்படின்னா பதியணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் பதிஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். என் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. என் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி என் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முக்கியமான அப்டேட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். Thank you very much வாட்சிங் this video.